நீலாத்ரி, கருடாத்ரி, அஞ்சனாத்ரி. உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போதே பாருங்க, தலைவர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. நரசிம்மர் கோயில் ஒன்று இருந்துச்சு. அந்த கோயிலில் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டுட்டு அங்கிருந்து ஃபால்ஸை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டாப் ஆங்கிள் இருந்து பார்க்குறேன். உட்காஞ்ச உடனே தண்ணி தொப்பு தொப்பு தொப்புன்னு தலை மேலே அடிக்குது. எப்படின்னா, Yoga மாஸ்டரா எனக்கு ஒரு ஆசனம் பண்ணி காட்டுங்க அப்படின்னாரு. ஸோ அவருக்காக தான் இந்த ஆசனம் நான் பண்ணி காமிச்சேன். ஆனால் அந்த பால் கப்பை நீங்கள் சைஸை பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் போய் க்யூவில் உட்கார ஆரம்பிச்சிட்டேன். உட்காரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கேயே நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் இருக்கும். பாம்பு நல்லா வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாரி நாங்கள் உள்ளே மாறி மாறி போயிட்டு அவருடைய 10 அவதாரங்கள் அப்படியே சில சிலையாக வச்சுருந்தாங்க. இப்படி பார்த்துக்கிட்டே வரக்கு சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு மான், ஒரு காட்டு மானு.
వాటి లైఫ్ స్టైల్ కూడా మారిపోతుంది. అది కరెక్ట్. ಮಚ್ಚ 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 ಮುಟ್ಬೇಡ ಅದನ್ನ, ಹೊಡೆಯುತ್ತೆ ಪಕ್ಕ. ಅದಕ್ಕೆ ಇಷ್ಟ ಆಗಲ್ಲ ಅವೆಲ್ಲ, ವೈಲ್ಡ್ ಅನಿಮಲ್ ಅದು.
அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா உங்களை எடுத்து போய் அங்கே இறக்கி விட்ருவாங்க. பனி மூட்டம்லாம் அப்படியே நம்மளை தாண்டி போகிற மேகங்கள்லாம் கிட்ட இருக்கிறது போல் தெரிஞ்சுது. நல்ல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஃப்ரீ டைமாக இருந்ததுன்னா திருப்பதி போயிட்டு வாங்க. வணக்கம் நேயர்களே, Shiva Kalai Yoga யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்தேன். திருப்பதி போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்டூடெண்ட் ஒருத்தர் அதை நீங்கள் வீடியோவாக எடுத்து இந்த சேனலில் போடுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ நம்ம சேனலில் பொதுவாக பார்த்தீங்கன்னா Yoga சம்மந்தமான வீடியோஸ்கள் தான் நான் போட்டுட்டு வருவேன். இப்போது நான் உங்களுக்கு திருப்பதிக்கு போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, நான் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து கிளம்புனேன். மதியம் டைம் இருக்கும். காஞ்சிபுரத்துலேருந்து கிளம்புனேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆந்திரா பார்ட்ரு நெருங்கினாலே இந்த மலைகள்லாம் இருக்கும். ஆக்சுவலி மலைகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ ஒரு மலை தெரிஞ்சுதுங்களே, அந்த மலை தான் நான் வந்துட்டு திருப்பதின்னு நினச்சிட்டேன். ஆனால் அது இல்லை. இப்போ ஒரு மலை தெரியுதுங்களே, இப்படி நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மலை தான் திருப்பதி. திருப்பதி வந்துட்டோம் அப்படின்னு நினச்சேன். மலைக்கும் எனக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஸோ எப்படியும் நம்ம போகிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது திருப்பதி பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசம்னு சொல்லுவாங்க. அந்த 108 திவ்ய தேசங்களில் முதல்ல இருக்கக்கூடிய தேசம் திருவரங்கம், ரெண்டாவதாக இருக்கக்கூடியதான் அந்த திருப்பதி. இந்த திருப்பதிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா திருப்பி ஏற்படும் சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு புனிதமான கோவில்.
திருப்பதி அதை அப்படியே நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா திரு ப்ளஸ் பதி. திரு அப்படின்னா கணவன் அல்லது தலைவன் அப்படின்னு வடமொழியில் ஒரு பொருள் இருக்குது. தமிழில் பார்த்தீங்கன்னா திரு அப்படின்னா புண்ணியம், ஒரு தெய்வத்தன்மை வாழ்ந்த அப்படின்னு நிறைய பொருள்கள்லாம் இதில் இருக்குது. இப்போ திருப்படி அது என்பதே மருவி தான் திருப்பதி அப்படின்னு உள்ளதாக சொல்கிறாங்க. இப்போ திருமலையில் பார்த்தீங்கன்னா 7 மலை இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். தெலுங்குல ஏடு கொண்டலோ அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழில் 7 மலைன்னு சொல்கிறாங்க. இந்த 7 சிகரங்கள் மலை எப்படி இருக்குன்னா ஆதிசேஷனுடைய 7 தலைகளை குறித்து வந்ததுனால இதற்கு சேஷாசலம் அப்படின்ற ஒரு பேர் உள்ளது. அந்த 7 மலையோட பெயர்கள் பார்த்தீங்கன்னா சேசாத்ரி, நீலாத்ரி, கருடாத்ரி, அஞ்சனாத்ரி, ரிஷபத்ரி, நாராயணாத்ரி, வேங்கடாத்ரி. இப்போ நான் திருப்பதிக்கு போய் சேர்ந்த டைம் பார்த்தீங்கன்னா 5 மணி இருக்கும். இப்போ நான் வந்து படிக்கட்டு ஏறி போகலான்னு முடிவு பண்ணேன். ஸோ படிக்கட்டு ஏறி போகும்போது கீழே இருந்தே ஒரு 4-5 இடத்துல டிக்கெட் கொடுக்குறாங்க. அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு போனால் தான் உங்களுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. அந்த டைமுக்கு நீங்கள் போய் சாமி பார்க்கலாம். நீங்கள் சாதாரணமாக சர்வ தரிசனத்தில் போனீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் டிக்கெட்டே வாங்க தேவையில்ல, டைரெக்டாக நீங்கள் போய் க்யூவில் நின்றுக்கலாம். எத்தனை மணி நேரம் ஆகும்னு தெரியாது. கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி 5 மணி நேரம் ஆகலாம், 10 மணி நேரம் ஆகலாம், ஒரு நாள் 2 நாள் கூட ஆகலாம். ஸோ அந்த மாதிரிலாம் நான் போய் மாட்டிக்கக்கூடாதுன்னு பிளான் பண்ணி அந்த ஸ்லாட்டட் டிக்கெட்டு வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அந்த டிக்கெட் எப்போ தராங்க அப்படின்னா நம்ம அலிபிரிக்கு, அதாவது படிக்கட்டு ஏறுற அந்த மலை பாதை இருக்குங்களா படிக்கட்டு, அதுக்கு முன்னாடி ஒரு பஸ் ஸ்டாண்டு இருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பூதேவி காம்ப்ளெக்ஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த காம்ப்ளெக்ஸில் ராத்திரி 2 மணிக்கு தான் டிக்கெட் தரும்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் போய் இருக்கிற டைம் 5 மணி. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஆனால் 8 மணிக்கே அந்த இடத்துல கூட்டம் அதிகமாகிடும், அதனால் 8 மணிக்கே போய் க்யூவில் உட்காந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அதனால் சரி 5 to 6 7 ஒரு 3 மணி நேரம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்க சொல்ல பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருந்துச்சு ஆப்போசிட்டில். அந்த கோவில் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கபில தீர்த்தம். ஸோ கபில தீர்த்தம் அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் இப்போ நான் வந்திருக்கேன். இப்போ அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போதே பாருங்கள் தலைவர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. இந்த பக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அதனால் இவங்களாம் எப்பவுமே கூட்டமாக தான் இருப்பாங்க. இவங்களாம் எதுவும் பண்ண மாட்டாங்க, நாம் எதுவும் பண்ணுறாத வரைக்கும். அப்படியே பார்த்துட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போனேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா மேலே தெரியுதுங்களே அங்கே ஃபால்ஸ். அந்த ஃபால்ஸு பார்த்தீங்கன்னா மலை மேலேருந்து கீழே கொட்டுற அந்த அழகை பார்த்தாலே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த இடமே. பார்த்தீங்கன்னா டென்ஷன், தலைவலி அதெல்லாம் போய் ஒரு மன நிம்மதி வந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முன்னாடி ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரைட்டில் தெரியுதுங்களா, இது ஆஞ்சநேயர் கோயில். இந்த ஆஞ்சநேயர் கோயில் உள்ளே போனேன், சாமியை கும்பிட்டேன். சாமியெல்லாம் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அதனால் பார்த்தீங்கன்னா அந்த திருசூலம் எடுத்து திருநாமத்தை விட்டுட்டு அப்படியே உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போகிறேன். போக சொல்ல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இந்த பார்க்கு பூங்காலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, அதுதான் விஷயம். அடுத்ததாக இப்போ நம்ம ஃபால்ஸை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வாங்க பார்ப்போம். இப்போ அந்த ஃபால்ஸுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு படிக்கட்டு இருந்தது. லெஃப்ட் சைடு ஒரு படிக்கட்டு ஏறிச்சு, ரைட் சைடும் ஒரு படிக்கட்டு இருந்துச்சு. இப்போ லெஃப்ட் சைடு நான் டாப் வியூவில் போக சொல்ல நரசிம்மர் கோயில் ஒன்று இருந்துச்சு. அந்த கோயிலில் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டுட்டு அங்கிருந்து ஃபால்ஸை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டாப் ஆங்கிள் இருந்து பார்க்குறேன். குளம், ஃபால்ஸு, நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. இதை பார்த்த உடனே யாருன்னா குளிக்காமல் இருப்பாங்களா? சரி, அதனால் நம்மளும் போயிட்டு குளிக்கலான்னு முடிவு பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே கீழே இறங்கி கரெக்டாக ஃபால்ஸ் நோக்கி போனேன்.
ஆக்சுவலி நான் அவங்க கொஞ்சம் ஃப்ரீ ஆவாங்க, நான் போய் குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். யாரும் நகரா மாதிரி தெரியல, எல்லாம் கோவிந்தா போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நவரு கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு போய் உள்ளே உட்காந்துட்டேன். உட்காஞ்ச உடனே தண்ணி தொப்பு தொப்பு தொப்புன்னு தலை மேலே அடிக்குது. எப்படின்னா இந்த கல் மழை பெஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி செம்ம மேலே அடிக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துங்க. வேற லெவல் எக்ஸ்பெரிமெண்ட். விட்டால் அந்த மழையில் அன்றைக்கி ஃபுல்லாக அங்கேயே உட்காந்துருப்பேன். அந்த அளவுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணேன் நான். குளிக்கும் போது என்னை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாருங்களே, அந்த நபர் வந்து சார் நீங்கள் Yoga மாஸ்டரா, எனக்கு ஒரு ஆசனம் பண்ணி காட்டுங்க அப்படின்னாரு. ஸோ அவருக்காக தான் இந்த ஆசனம் நான் பண்ணி காமிச்சேன். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா உள்ள சிவனை பார்த்து தரிசனம் பண்ணுறதுக்காக க்யூவில் போய் நின்றுட்டேன். சிவனையும் பார்த்து தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம்லாம் எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு வெளியே வந்து ஒரு பொறிக்கடலை ஒன்று பார்த்தேன். பொறிக்கடலை பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் போடுற மாரிலாம் இல்லாமல் இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. இப்போது பொறி கூட ஒரு 4-5 மிக்சர் ஐட்டம்லாம் சேர்த்து வெங்காயம் தக்காளி அதெல்லாம் போட்டு நல்லா, நான் வேறு காரமாக போட்டேன். எனக்கு தக்குவா உத்தண்டி எனக்கு எக்குவா காவாலின்னு நான் சக்தி ஒரு நல்லா எக்குவா கொடுத்தாங்க. நல்லா காரமாக இருந்துச்சு. சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடுச்சு. அப்புறம் ஒரு ஹோட்டலுக்கு போனேன் பக்கத்தில். ஹோட்டலில் வந்து சாப்பாடு ஓகே தான், ஆனால் அந்த பால் கப்பை நீங்கள் சைஸை பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறமா மணி ஒரு 8 மணி இருக்கும். நான் போய் க்யூவில் உட்கார ஆரம்பிச்சிட்டேன். உட்காரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கேயே நிறைய பேர் இருந்தாங்க. இது கம்மி தான், போக போக இன்னும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன், நல்லது. முன்னாடியே உட்காந்துட்டு கரெக்டாக ஒரு 8 மணிக்கு உட்காந்தேன். ஒரு 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். இதை பாருங்கள், ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாக ரொம்பிச்சு. இப்போ பக்கத்தில் ஒரு இந்தமாரி இது இருக்குங்களா, இது உள்ளே விட்டுட்டாங்க. இது உள்ளே விட்ட பிறகும் பாம்பு நல்லா வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாரி நாங்கள் உள்ளே மாறி மாறி போயிட்டே இருந்தோம். ஒரு ஒரு இடத்துல தடுப்பு போட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் பொறுத்து உள்ளே விட்டாங்க. கரெக்டாக ஒரு 2 மணி ஆன பிறகு ஷார்ப்பாக டிக்கெட்டும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நானும் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். நடந்து அலிப்பிரிக்கிட்ட வந்துட்டேன். அதாவது அந்த மலை படி ஏறுற இடம். அந்த மலை படி ஏறுற இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4:30 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணாங்க. ஸோ 4:30 மணிக்கு எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கீழே இருந்து ஸ்டார்ட் பண்ணி மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஏறதுக்கு முன்னாடி மேலே அங்கே தெரியுது பார்த்தீங்களா, சங்கு சக்கர நாமம், இது காளி கோபுரம். காளி கோபுரம் ஃபஸ்ட்டு ரீச் ஆகிற இடம். ஃபஸ்ட்டு மலை சொல்லுவாங்க, அடுத்த மலை அடுத்த மலை, அப்படி 7 மலை வரும்.
கோவிந்தா
இப்போது நான் மலை ஏறின கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 600 படி கிட்ட வந்திருப்பேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மலை ஏறும்போதே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெருமாளுடைய 10 அவதாரங்கள் அப்படியே சில சிலையாக வச்சுருந்தாங்க. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், ராம அவதாரம், பலராமர், இப்படி 10 அவதாரங்கள் எல்லாமே இருந்துச்சு. அந்த அவதாரங்கள்லாம் பார்த்துட்டே சாமி கும்பிட்டுட்டே மேலே ஏறிட்டே போயிருந்தோம். பாருங்கள், இப்போ அடுத்தது 800 படி கிட்ட வந்துட்டோம். ஏற ஏற என்ன ஆகுதுன்னா நல்லா குளிர் இருக்குது, ஆனால் நமக்கு குளிர் தெரிய மாட்டேங்குது. ஃபுல்லாக ஸ்வெட் ஆகுது பாடி. ஏன்னா பிளட்டு நல்லா சர்க்குலேஷன் ஆக ஆக உள்ளே இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸு பாடி ஹீட் ஆகி ஃபுல்லாக வேர்வை வழியாக வெளில வருது. நீங்களும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 வாட்டி ஏதாவது ஒரு மலைக்கு போயிட்டு வந்துடுங்க, அது ரொம்ப நல்லது. ஒரு மலை ஏறி இறங்குனீங்கன்னா உங்களுக்கு உங்கள் உடல் வலிமையாகவும் இருக்கும், மனசும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஏறும்போது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஏன்னா படிகள்லாம் கொஞ்சம் கம்மி, அதாவது கொஞ்சம் ஃப்ரீயாக ஏறுற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து படி தான். இப்போ நெட்டு படி, இந்த படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எங்கேயுமே கேப்பே இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏறுற மாதிரி தான் இருக்கும். இந்த படியெல்லாம் நீங்கள் ஏறிட்டீங்கன்னா காளிகோபுரத்துக்கு போயிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக காளிகோபுரத்துக்கிட்ட வந்துட்டேன். காளிகோபுரத்துக்கிட்ட வந்தீங்கனாலே இந்த சங்கு சக்கரை நாமம் கீழே பார்த்தோம்ல, அதுதான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மேலே பார்க்குறோம். இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து பாதை தான், நடக்கிற தூரம் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப படியாக இருக்காது, அப்படியே நடந்தே போக வேண்டியது தான். அடுத்தடுத்த மலைகள் நடந்தே அப்படியே மேடு மாதிரி ஏறும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவரில் வந்துருப்போம்னு நினைக்கிறேன். 5:30 இருக்கும். இந்த டைமுக்கே பார்த்தீங்கன்னா முதல் மலையே வந்துட்டோம். படிகள் வந்து இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்படி பார்த்துக்கிட்டே வரக்கு சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு மான், ஒரு காட்டு மான் இங்கே பாருங்கள். இந்த காட்டு மானை தவிர்த்து இங்கே நிறைய புள்ளி மானும் இருக்குது. அதெல்லாம் வந்து இருட்டில் தெரியல, பின்னாடி இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே நல்லா ஏறி போக சொல்ல பார்த்தீங்கன்னா நிறைய மானு இருந்துச்சு, நிறைய பார்க்கலாம். பலராமுடு.
ಮುಟ್ಬೇಡ ಅದನ್ನ, ಹೊಡೆಯುತ್ತೆ ಪಕ್ಕ. ಅದಕ್ಕೆ ಇಷ್ಟ ಆಗಲ್ಲ ಅವೆಲ್ಲ ವೈಲ್ಡ್ ಅನಿಮಲ್ ಅದು.
బిస్కెట్లు తింటే రావు అవి. ఏమంటారా?
బ్రో బ్రో ఇది డేంజర్ అది యాక్చువల్లీ. అది డియర్ కాదు ఇది, ఇది సాంబా. It will do like that. You don't gone case.
இப்போ நான் ஒரு ஒரு மலைகளாக கடந்து வரப்போ இப்போ கடைசி மலைக்கு வந்துட்டேன். இந்த மலையை ஏறி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்து டைரெக்டாக நம்ம திருப்பதி மேலே போயிடலாம், மேல் திருப்பதி. இப்போ இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் முட்டி போட்டு ஏறுறாங்க. ஏன்னு கேட்டதுக்கு இந்த இடத்துல ஒரு 2 ஸ்டெப்பாவது முட்டி போட்டு ஏறணுமா, அதுதான் முக்கால மண்டபம் ஏதோ ஒன்று சொன்னாங்க. அது ஏன்னு தெரியல. அதனால் ஒரு 2 ஸ்டெப் முட்டி போட்டு ஏறிட்டு அப்படியே மேலே நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
దూరం అవ్వద్దు.
முக்குப்பட்டி
అక్కడ మన వాళ్ళు ఉన్నారా అని తెలుగు వాళ్ళు?
బార్డర్ డిస్ట్రిక్ట్ అండి.
ఓకే ఓకే, అది
ఆదిలాబాద్ ఉంది కదా, తెలంగాణ బార్డర్ అది.
అదే అదే.
அவ்வளோதாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கே வந்தாச்சு, மேல் திருப்பதி. இப்போது இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா லக்கேஜ் கவுண்டர். இந்த லக்கேஜ் கவுண்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது லக்கேஜ் எடுத்தாந்தீங்கன்னா கீழே இருந்து படியேறி மேலே வரும்போது அவங்களால சுமக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கொடுத்தீங்கன்னா அவங்க மேலே ஏதாவது கொடுத்துருவாங்க.
நீங்கள் முக்கியமாக திருப்பதிக்கு வர சொல்ல ஆதார் கார்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஆதார் கார்டும் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் கேட்கும்போது நம்ம அதை காமிச்சு தான் உள்ளே போக முடியுமா இருக்கும். அடுத்ததாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொட்டை அடித்து காது குத்துவாங்க. கல்யாண கட்டா இந்த இடம். நீங்கள் மொட்டை அடிச்சுட்டு நீங்கள் உள்ளே போகணுன்னா இந்த இடத்துல தான் போய் மொட்டை அடிப்பாங்க.
సింధూర్ వినోదం వెలిగించమనండి.
திருப்பதிக்கு மேலே போன உடனே சாமி பார்க்கறதுக்கு முன்னாடி பக்கத்தில் வராக சுவாமி இருப்பார், குளத்தங்கரைக்கு பக்கத்தில். அவரை போய் பார்த்துட்டு போகணுமா, அதனால் இப்போ அவரை பார்க்கறதுக்கு உள்ளே போயிட்டுருக்கோம். வராக சுவாமியை பார்த்து முடித்ததுக்கப்புறம் என்னோடய டைம், அதாவது பெருமாளை தரிசிக்கணுன்னா என்னோடய டைம் வந்து பார்த்தீங்கன்னா slotted time booking 2 o'clock. அதனால் எனக்கு டைம் இருந்துச்சு. ஸோ காலைல டிஃபன் பண்ணுறதுக்காக அங்கே அன்னதானம் போட்டிருந்தாங்க. அன்னதான கூடத்துக்கு போயிட்டேன். சாப்பாடுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ நான் வந்து சர்வ தரிசனம், ஸ்லாட்டட் சர்வ தரிசனம் பண்ணுறதுக்காக க்யூவில் போய் நிற்கணும். நீங்கள் எந்த தரிசனம் பண்ணனாலும் க்யூவில் போய் நிற்கணும்னா இந்த இடத்துல ஃப்ரீ பஸ் ஒன்று வரும். அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா உங்களை எடுத்து போய் அங்கே இறக்கி விட்ருவாங்க. இப்போது நான் கரெக்டாக க்யூவில் போய் நின்ன டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி. ஏன்னா 2 மணி ஸ்லாட்டட் டைம் புக்கிங் டோக்கன் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி விடுவாங்க. நீங்கள் அதை தாண்டி நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா அந்த டைம் போக முடியாது. ஒரு அன்னைக்குள்ளே நீங்கள் போகலாம், மறுநாள்லாம் நீங்கள் போக முடியாது. அதுக்கு முன்னாடியும் நீங்கள் போக முடியாது. உங்கள் டைம்னா உங்கள் டைம் படி நீங்கள் வந்துட்டு ஃப்ரீ ஆகிட்டு ரெடி ஆகிட்டு நீங்கள் அந்த டைம் வந்துடுங்க, அது ரொம்ப நல்லது. அடுத்ததான் அந்த க்யூவில் திறக்க ஆரம்பித்தாங்க. க்யூவிலேருந்து உள்ளே போக ஆரம்பித்தோம். இதை பாருங்கள், இது போல் பாம்பு போல் வளைஞ்சு வளைஞ்சு போய் உள்ளே எங்கெங்கேயோ போனோம். ஒரு டைம் வரைக்கும் தான் ஃபோன் வந்து கையில் வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் அங்கேயே வந்து டோக்கன் போட்டுடுறாங்க. நீங்கள் வெளியே ரூம் புக் பண்ணி நீங்கள் பேகு ஃபோனு எல்லாமே வச்சுட்டும் வரலாம். இல்லை இது போல் நீங்கள் பேகு ஃபோனு எடுத்துகிட்டு போய் இங்கேயே அவங்க வந்து டோக்கன் போட்டு கையில் கொடுத்துருவாங்க. தரிசனம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வந்து அதை நீங்கள் டோக்கனை கொடுத்து வாங்கிக்கலாம். உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடு சாம்பார் சாதம் கொடுத்தாங்க. 2 மணி நேரம் தான் குடோனில் போட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நாங்கள் க்யூவில் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கோபுரம் தாண்டி நீங்கள் கோபுரம் தாண்டும் போது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கடபாரை தொங்கும், அதை நீங்கள் பாருங்கள், அது ரொம்ப நல்லது. பார்த்துட்டு உள்ளே போனோமா. அப்புறமா கொடிமரம் தாண்டி உள்ளே போய் சாமியை நல்லா சூப்பராக தரிசனம் பண்ணேன். ராஜ அலங்காரம். அப்படியே நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு சக்கரை பொங்கல், தயிர் சாதம் அது போல் சின்னதாக தொன்னையில் கொடுப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு வெளில வந்தீங்கன்னா பக்கத்தில் லட்டு கவுண்டர், ஒரு தெரு ஒன்று போகும், அது உள்ளதான் லட்டு கவுண்டர். லட்டு கவுண்டருக்கு போனீங்கன்னா அந்த டிக்கெட் கொடுத்தீங்கன்னா ஒரு லட்டு ஃப்ரீ, 6 லட்டு வந்து காசு. டோட்டலாக 7 லட்டு. ஸோ 6 லட்டுக்கு 300 ரூபா. பெரிய லட்டு வாங்கினோன்னா ஒரு லட்டு 200 ரூபா. இது எல்லாத்தையும் வாங்கிட்டு அங்கே ஒரு போண்டா விற்றுருந்தாங்க, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு பஸ் ஏற கிளம்பிட்டேன். போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே பனி மூட்டம்லாம் அப்படியே நம்மளை தாண்டி போகிற மேகங்கள்லாம் கிட்ட இருக்கிறது போல் தெரிஞ்சுது. நல்ல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஃப்ரீ டைமாக இருந்ததுன்னா திருப்பதி போயிட்டு வாங்க. ஓகே நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு நல்லா என்ஜாய்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.